வருகின்ற அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த கண்காட்சியானது பயனுள்ளதாக இருக்கிற வகையிலே அமைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இம்மாதிரியான நிகழ்வுகளை நடத்த வேண்டும் என்று விவசாயிகளின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உடுமலை தமிழ் இசை சங்கம் சார்பில் 3 நாள் அறுவடை திருவிழா விவசாய கண்காட்சி இன்று துவங்கியது. இந்த கண்காட்சி தலைவர் ரவீந்திரன் கெங்குசாமி தலைமையில் துவக்கப்பட்டது. பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி ரிப்பன் வெட்டி கண்காட்சியை திறந்து வைத்தார். அப்போது மேடையில் திடீரென எம்ஜிஆர் நடித்த விவசாயி திரைப்படத்தின் பாடலை உருக்கமாக பாடியவர் அங்கிருந்த அனைவரையும் உற்சாகப்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் எம்பி சண்முக சுந்தரம், சக்தி குழும மேலாண்மை இயக்குநர் தரணிபதி ராஜ்குமார், தொழில் வர்த்தக சபை தலைவர் அருண், RKR கல்விக் குழும தலைவர் ராமசாமி, நகரமன்ற தலைவர் மத்தின், முன்னாள் MLA Jayaramakrishnan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கண்காட்சியில் வேளாண்மை, தோட்டக்கலை, வேளாண் பொறியியல், பட்டு வளர்ச்சி துறைகள் சார்பில் அரசு திட்டங்கள், மானிய உதவிகள் குறித்து துண்டு அறிக்கைகள் வழங்கப்பட்டன. இயற்கை விவசாயம், உரங்கள், தனியார் நிறுவன இயந்திரங்கள், நவீன தொழில்நுட்பங்கள் பற்றிய அரங்குகளும் அமைக்கப்பட்டிருந்தன. கால்நடை துறையில் 30 நாள் மாட்டின் கரு, 2 மாத ஆட்டின் கரு, இரு கண்களும் உள்ள அதிசய ஆடு, 6 மாத கரு பக்குவ நிலையில் உள்ள ஆடு போன்ற அரிய வகைகள் கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்தன. வனத்துறை சார்பில் நீலகிரி வரையாடு, சிறுத்தை போன்ற விலங்குகள் குறித்து விழிப்புணர்வு பகுதிகள் அமைக்கப்பட்டன. மேலும் நீலகிரி வரையாடு திட்ட இயக்குநர் கணேஷ் ராம் கண்காட்சியை பார்வையிட்ட வேளாண் கல்லூரி மாணவர்களுக்கு விளக்கம் அளித்தார். உடுமலை, பொள்ளாச்சி, தாராபுரம், ஈரோடு, பழனி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் கலந்து கொண்டு கண்காட்சியை பார்த்து மகிழ்ந்தனர்.
உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
இப்போ உடுமலைப்பேட்டையில் அறுவடை என்கிற பெயரில் 3 நாட்கள் விவசாய கண்காட்சி நடத்தப்படுகிறது. அதனுடைய துவக்க நாளாக இன்று நாங்கள் இங்கே பார்க்க வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா மத்திய அரசு நிறுவனங்களும் மாநில அரசு நிறுவனங்களும் இங்கே அரங்குகள் அமைத்திருக்கின்றன. குறிப்பாக சொல்லப்போனால் தென்னை வளர்ச்சி வாரியம், ஸ்பைஸ் போர்டு போன்ற எல்லாம் இங்கே அரங்குகள் அமைத்திருக்கிறது. அதோடு மாநில அரசுடைய தோட்டக்கலைத்துறை, வேளாண்மைத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை போன்ற துறைகளும் இங்கே அரங்குகளை அமைத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வேளாண்மைக்கு பயன்படக்கூடிய எளிமையான இயந்திரங்கள் இங்கே இந்த அரங்குகளே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கே வருகின்ற அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த கண்காட்சியானது பயனுள்ளதாக இருக்கிற வகையிலே அமைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இம்மாதிரியான நிகழ்வுகளை நடத்த வேண்டும் என்று விவசாயிகளின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அதில் இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரியான கண்காட்சிகள் எல்லாம் கோவை, பெங்களூரு, டெல்லி, மும்பை போன்ற மிகப்பெரிய மாநகரங்களில் தான் நடத்தப்பட்டு வந்தது. அங்கேயெல்லாம் இங்கிருக்கிற கிராமப்புற விவசாயிகள் சென்று பார்க்க முடியாத நிலைமை இருந்து வந்தது. அந்த நிலைமை மாறுகிற வகையிலே இன்றைக்கு உடுமலைப்பேட்டையிலே கிராமப்புறத்தில் இருக்கிற விவசாயிகள் பயன்பெறுகிற வகையிலே இந்த அறுவடை கண்காட்சி திருவிழா நடக்கிறது. இது இங்கு இருக்கிற விவசாயிகளுக்கு, கிராமப்புறத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்திலே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறோம்.